சிவகார்த்திகேயன் சம்பளம் ரூபாய் 35 கோடி, தனுஷுக்கு 10 கோடி, சிம்புவிற்கு 8 கோடி. ஆனால் 1918ஆம் ஆண்டு தமிழ் சினிமா முதல் திரைப்படம் ஆரம்பித்ததில் இருந்து தேட்டருக்கு மக்கள் படையெடுத்து வந்து படத்தை பார்ப்பது மிகப்பெரிய திருவிழாவாக இருந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ஜானர் திரைப்படங்கள் தேட்டரில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருந்தது. 70-80 காலகட்டங்களில் ஹிந்தி சினிமாக்கள் மிகவும் பிரபலமடைந்த நேரத்தில் அமிதாப் பச்சனின் நிறைய சினிமாக்கள், நிறைய திரைப்படங்களை தமிழில் ரஜினிகாந்த் ரீமேக் செய்து கொடிக்கட்டி பறந்தார். வருடக்கணக்காக திரையரங்குகளில் ஓடிய திரைப்படங்களும் நிறைய இருந்தது. ஆனால் இது எல்லாம் கொரோனா காலத்திற்கு முன்பு வரை மட்டுமே. கொரோனா பேண்டமிக் என்று வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருந்த காலத்தில் ஆரம்பித்ததுதான் இந்த ஓடிடி சீசன். அதுவரை சைலண்டாக இருந்த ஓடிடிக்கு உலகம் முழுவதும் சப்ஸ்கிரைபர்ஸ்கள் அதிகமானார்கள். அனைத்து மொழி திரைப்படங்களும் தங்களது சொந்த மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு அனைத்து ரசிகர்களையும் கவர ஆரம்பித்தது ஓடிடி. 100 நாட்கள் படம் ஓடினால்தான் வெற்றி என்ற காலம் போய் வெள்ளி, சனி, ஞாயிறு என்ற 3 நாட்கள் படம் ஓடினாலே சக்சஸ் பார்ட்டி கொண்டாடும் அளவிற்கு காலம் மாறிவிட்டது. தேட்டரில் படம் வெளியான சில நாட்களிலேயே ஓடிடியில் வெளியாகி இன்னொரு கலெக்ஷனையும் பெறுகிறது. முதலில் 10 கோடி என்று வாங்கிக் கொண்டிருந்த சிம்பு, தனுஷ், ஜெயம் ரவி போன்ற ஹீரோக்கள் தற்பொழுது 35 கோடி வரை வாங்குகிறார்கள் என்றும், 17 கோடியில் இருந்து 20 கோடி வரை வாங்கியிருந்த விக்ரம், சூர்யா போன்றவர்கள் 50-60 கோடிக்கு மேல் வாங்குவதாகவும், 35-40 கோடி வாங்கிக் கொண்டிருந்த ஹீரோக்கள் தற்பொழுது 150-லிருந்து 200 கோடி வரை வாங்குவதாக சினிமா தயாரிப்பாளர்களுக்கு இதனால் மிகவும் நஷ்டமடைவதாகவும் படத்தை வியாபாரமே செய்ய முடியவில்லை என்றும் கூறுகிறார் தமிழ்நாடு திரையரங்குகள் மற்றும் மல்டிபிளெக்ஸின் உரிமையாளர்கள் சங்க தலைவர் திரு திருப்பூர் சுப்பிரமணியன். கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் திரையரங்குகள் மூடியிருந்த காலத்தில் அனைத்து ரசிகர்களையும் குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு கொண்டு வந்த திரைப்படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான டாக்டர் திரைப்படம். 11 கோடியில் தயாரித்த இந்த திரைப்படம் சுமார் 100 கோடிக்கு மேல் கலெக்ஷனை வாரி குவித்தது. அதைத் தொடர்ந்து பிரின்ஸ் போன்ற ஃபிளாப் படங்களை சிவகார்த்திகேயன் கொடுத்திருந்தாலும் அமரன் திரைப்படம் மீண்டும் அவரை 35 கோடி வரை சம்பளம் வாங்க வைத்தது. அவர் வாங்குவது கூட ஒரு வகையில் நியாயம். ஆனால் தொடர்ந்து ஃபிளாப் படங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கும் சிம்பு மற்றும் தனுஷ் 35 கோடி கேட்கிறார்கள் என்பது வேதனையாக இருக்கிறது என்றும், கேட்டால் சிவகார்த்திகேயனுக்கு முன்பிருந்தே நாங்கள் ஃபீல்டில் இருக்கிறோம் என்றும் கூறுகிறார்கள். ஓடிடியில நல்ல லாபம் தானே பாக்குறீங்க, அப்புறம் எங்களுக்கு கொடுத்தா என்கிற ரீதியிலும், அவருக்கு முன்பிருந்தே நாங்கள் ஃபீல்டில் இருக்கிறோம் என்ற ரீதியிலும் அவர்கள் கேட்பதாகவும் புலம்புகிறார் திரு திருப்பூர் சுப்பிரமணியன்.
படம் வியாபாரமாகிறதா, ரசிகர்கள் மத்தியில் நல்ல ரீச் கிடைக்கிறதா, குறைந்தபட்ச வசூலையாவது கையை கடிக்காமல் தயாரிப்பாளருக்கு கிடைக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்காமல் அவன் வாங்குறான் அதனால எனக்கும் கொடுங்கன்னு சொல்றது மிகவும் தவறு என்றும், தற்பொழுது ஓடிடியின் சந்தையினால்தான் பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் ஓரளவு கையை கடிக்காமல் வியாபாரமாகிக் கொண்டிருக்கிறது. அதையும் இது போன்ற ஹீரோக்கள் சம்பளமாக ஒரு படத்திற்கு மொத்த பட்ஜெட்டையும் கேட்பது அநியாயமாக இருக்கிறது என்று மேலும் கூறினார் திருப்பூர் சுப்பிரமணியன்.